Welcome to 3T Talkies. So இந்த ICC champions trophy ஒரு மாதிரியாக நடந்து போயிட்டுருக்கு. ஸோ லீக் ஸ்டேஜஸ் முடிஞ்சிச்சு. Let's get into the semifinals. So semifinal மேட்சஸ்கள் வந்து ஆரம்பிக்க போகுது. ஸோ அதில் முதல் போட்டி பார்த்தோம்னா வந்து இந்தியா vs Australia. So இந்த செமிஃபைனல் போட்டியில் பார்த்தோம்னா வந்துட்டு இந்த 4 அணிகள் செலக்ட் ஆகியிருக்காங்க இல்லையா, 2 செமிஃபைனல். ஸோ இது வந்து that was more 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 similar to IPL 2015. மேட்சஸ்மே அதே மாதிரி தான் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. First semifinal India vs Australia and second semifinal New Zealand vs South Africa. So சிமிலராக அதே மாதிரியே தான் இருக்குது. ஸோ இந்த டைமில் இந்த ஒரு போட்டி India vs Australia. Yes, so first semifinal துபாயில் நடக்க போகுது. ஸோ இந்தியா ஃபைனல் போகுமா இல்லை ஆஸ்திரேலியா ஃபைனல் போக போகுதா அப்படிங்கிறத தான் இந்த போட்டி. ஸோ கண்டிப்பாக இந்த மேட்ச் வந்து ஒரு ரிவெஞ்ச் போட்டியாக இருக்குமா, கங்காரு பிரியாணி போடுமா இந்தியா அப்படிங்கிறது வந்து நாளைய போட்டியை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். So let's get into the video. இந்த போட்டி இந்தியா vs Australia அப்படின்னதுமே நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு மனசில் ஒரு நீங்காத காயம். எஸ், அந்த ஐசிசி 2023 உலகக்கோப்பை ஃபைனல் போட்டி. ஸோ லாஸ்ட்டாக வந்து இந்த ரெண்டு அணிகளும் ஓடிஐ போட்டியில் விளையாண்டது அந்த போட்டி தான். எஸ், ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் மோத போகிறாங்க. ஐசிசியில் மட்டும் கிடையாது, ஓடிஐலேயே இப்போ தான் திருப்பி விளையாட போகிறாங்க ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக. நம்ம இந்தியா வந்து அந்த ஒரு பெரிய பெரிய hurt for Indian fans and India. So அதுக்கப்புறம் இந்த போட்டி வெஸ் ஆஸ்திரேலியா ஐசிசி தொடர், இன்னொரு ஐசிசி தொடர் சாம்பியன்ஸ் ட்ராஃபி, அதுவும் செமிஃபைனல், ஒரு நாக் அவுட் ஸ்டேஜ். ஸோ அந்த நாக் அவுட் மேட்ச்சில் நல்ல வேளை ஃபைனலுக்கு முன்னாடியே செமிஃபைனலில் ஃபேஸ் பண்ணுறோம், அது வரலும் பரவாயில்ல அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு ஒரு சில பேர்லாம் இருக்காங்க. பட் ஸ்டில் என்ன அப்படின்னா, ஸோ அந்த 2023 ஃபைனலில் ஆடின ஆஸ்திரேலியா அணியா இதுவா அப்படிங்கிறது கிடையாதுல்ல. ஸோ அந்த டீம் வேறு, இந்த டீம் வேறு, கம்ப்ளீட்டாக ஒரு வேறு டீம் அப்படின்னு சொல்லலாம். Because இந்த பேட் கமின்ஸ் வந்து வழி நடத்தினார், இது வந்து ஸ்டீவ் ஸ்மித் வழி நடத்திட்டு இருக்காரு. அண்ட் அந்த பவுலிங் லைனப்பில் பலவிதமான மாற்றங்கள் இருக்குது. ஸோ எஸ், கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஸோ மேஜரான அவங்களோட main bowlers Pat Cummins, Starc இவங்கெல்லாம் வந்துட்டு டீமில் இல்லை அப்படிங்கிறதும் தெரியும். சரி, ஓகே, இந்த போட்டியை பொறுத்தவரையிலும் நம்ம இந்த மேட்ச் எப்படி போவோம் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். ஸோ முதல்ல இந்த மேட்ச் வந்து துபாயில் நடக்குது. ஸோ பிச் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி இந்தியன் மேட்சஸ்லையும் பார்த்துருக்கோம். ஒரு பயங்கரமான ஒரு 300 விக்கெட்ஸ்லாம் கிடையாது, ஒரு 250 280 மாதிரியான விக்கெட் தான் இது. ஸோ லாஸ்ட் மேட்ச்சில் எஸ்பெஷலி பார்த்தோம், ஒரு ஸ்பின்னுக்கு பயங்கர அசிஸ்ட் இருந்துச்சு. பேஸ் பவுலரால் பெருசாக ஒன்றும் பண்ண முடியல, அந்த மாதிரி தான் இருந்தது விக்கெட்டு. பேஸ் பவுலருக்கு பெருசாக அந்த swing and first initial 1 or 2 ஓவர்ஸில் மட்டும்தான் கிடச்சிது, அதுக்கப்புறம் கிடைக்கல. பட் ஸ்பின்னுக்கு பயங்கர அசிஸ்ட் இருந்தது. ஸோ அதை வந்து போன மேட்ச் பார்த்தோம், அதை பயங்கரமாக தெரிக்க விட்டார். ஸோ இந்தியன் டீமை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா எப்படி இருக்காங்க இந்த ஒரு இந்த டோர்னமெண்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வந்து ஒரு பெருசாக ஒரு நம்மளால் எதுவும் சொல்ல முடியல. Because ஒரு 3 மேட்ச் விளையாண்டுருக்காங்க லீக்கில். அண்டு அதில் 3லேயுமே ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளான விக்டரி தான். எஸ், அதில் வந்து நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. பட் ஸ்டில் இந்த பிளேயிங் 11 எப்படி இருக்கும் நம்மளுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஓப்பனிங்கில் ஆஸ் யூஷுவல் ரோஹித் சர்மா இறங்குனதும் வந்து இந்த டோர்னமெண்ட்டில் எதுவும் பெருசாக பண்ணலை. பட் அவரோட மைண்ட் செட் நமக்கு கிளியராக ஒரே மைண்ட் செட் தான். எஸ், நான் வந்தால் அடிக்க தான் போகிறேன், அடித்தா ஆட தான் போகிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட் தான். ஸோ ரோஹித் சர்மா அண்ட் நல்ல ஃபார்மில் இருக்க சுப்மன் கில். அடுத்து கிங் கோலி ஒரு பயங்கரமான ஃபார்மில் தான் இருக்கார், ரெட் ஹிட் ஃபார்மில் இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர் அவரும் ஒரு நல்லா ஆடிட்டு இருக்காரு. அண்ட் அக்ஷர் பட்டேல் அண்ட் கேஎல் ராகுல் ஒரு நல்ல மிடில் ஆர்டர் நம்ம இந்தியன் டீமுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஹர்திக் பாண்டியா அவருமே ஒரு டீசெண்டான ஃபார்மில் இருக்கார். Ravindra Jadeja at the end. அதுக்கப்புறம் நம்மளோட bowlers, so Kuldeep Yadav, Mohammed Shami and Varun Chakravarthy. So இந்த பிளேயிங் 11 தான் லாஸ்ட் மேட்ச் ஆடினாங்க. ஸோ இந்த போட்டிக்கும் இதே பிளேயிங் 11 தான் வருமா அப்படின்னு கேட்டோம்னா எதனா சேஞ்சஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. மேபி அண்ட் சர்ப்ரைஸ் பண்ணலாம். பட் இதோடையே போவாங்களா வித் the ரெண்டே ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர். எஸ், ஸோ அந்த ரிஸ்கையும் எடுப்பாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறிதான். இந்த பிச்சுக்கு இதுதான் தேவை அப்படின்னா கண்டிப்பாக இதுலேயே போயிடுவாங்க. ஸோ நாளைக்கு இந்த மாதிரி பிச்சு இருக்க போகுது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஈவன் ரோஹித் சர்மா வந்தால் சொன்னார். ஸோ இங்கே வந்து துபாய் எங்களுக்கும் புதுசு தான். ஸோ பிச்சு எப்படி நாளைக்கு கொடுப்பாங்க, அதே பிச் கொடுப்பாங்களான்றது எங்களுக்கும் தெரியாது அப்படின்னு சொன்னார். பட் ஓவராலாக பார்த்தோம்னா வந்து ஒரு வருண் சக்கரவர்த்தி பயங்கரமாக பண்ணியிருக்காரு நியூசிலாந்து அகேன்ஸ்டாக ஒரு 5 விக்கெட்டு. அண்ட் ஓவரால் ஸ்பின்னர்ஸுமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் யாருமே ட்ராப் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ஸ்பேஸை யாருமே கொடுக்கல. அண்ட் நம்மளோட ஃபாஸ்ட் பவுலிங் பார்த்தோம்னா முகமது ஷமி மட்டும்தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஹர்திக் பாண்டியா. ஸோ முகமது ஷமி ஒரு பயங்கரமான ஒரு 2023 வேர்ல்டு கப்பில் இருந்த ஃபார்மா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை, ஒரு டீசெண்டாக தான் போட்டிருக்காரு. அண்ட் ஹர்திக் பாண்டியாவும் டீசெண்டாக தான் போட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதை தாண்டி நமக்கு அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. எஸ், ஸோ இந்த 2 பேரோட போவாங்களா, இல்லை மேபி ஒரு ஜடேஜா பேட்டிங் கொஞ்சம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வேணும்னு சொல்லி போவாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஒரு டஃப் கால் தான். ஸோ இந்த டஃப் கால் நாளைக்கு எப்படி இந்தியா எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி மேட்ச்சில் பார்த்துருவோம். ஸோ இந்த ப்ராபபிள் 11ஓட போய் இந்த ஆஸ்திரேலியாவை எப்படி அட்டாக் பண்ண போகிறாங்க. எஸ், ஸோ அவங்க டீமும் பார்த்துருவோமா எப்படி இருக்குன்னு. இந்த ஆஸ்திரேலியா அணியை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா வந்து டிராவிஸ் ஹெட், நமக்கு அந்த ஹெட்டு ரொம்ப தலைவலி தான் எப்பயுமே. ஏன்னா ரோஹித் சர்மா இந்த பக்கம் இருந்தாலே ஹெட் அந்த பக்கம் தலைவலி கொடுக்கறதுக்குன்னே இருப்பார் அப்படிங்கிறது நம்மளுக்கு பார்த்துருக்கோம் முன்னாடி. எஸ்பெஷலி அந்த 2023 வேர்ல்டு கப் திருப்பி அதே தான் நமக்கு மைண்டுக்கு வருது, வேறு வழி இல்லை. பட் ஸ்டில் இந்த ஒரு மேட்ச் வந்து அதை டிஃபெண்ட் பண்ணி அந்த ஒரு விஷயத்தை மறக்கடிக்கிற மாதிரி ஒரு மேட்சாக அமைஞ்சதுன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ டிராவிஸ் ஹெட்டு, ஸோ அவரை எப்படி டேக்கிள் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் அடுத்து வந்து இந்த மேட்ச்சில் வந்து ஜேக் ஃப்ரேசர் வந்து ஆடுறதுக்கான மெக்கருக்கு அவர் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஏன்னா ஷார்ட் வந்து சம்வாட் இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ மேபி இவர் தான் ஆடுவார்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஹோல் கொடுக்குற Steve Smith, Marnus Labuschagne, Josh Inglis and Alex Carey, Glenn Maxwell எல்லாருமே ஓரளவுக்கு டீசெண்டான ஃபார்மில் இருக்காங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு மிடில் ஆர்டர் ஆஸ்திரேலியாவுக்கும் கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதில் சொல்லவே முடியாது நம்மளால். ஸோ அதுக்கப்புறம் பவுலிங்கில் பார்த்தோம்னா Nathan Ellis, Adam Zampa and பார்த்தோம்னா ஸ்பென்சர் ஜான்சன். ஸோ ஒரு டீசெண்டான பவுலிங் லைனப் தான். அவங்களோட மெயின் பவுலர்ஸ் இல்லை, பட் ஸ்டில் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு அவங்களோட பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது, பட் ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த ஆஸ்திரேலியன் பவுலிங் டீம். இந்த ஆஸ்திரேலியன் டீம் ஐசிசி டோர்னமெண்ட்னாலே எப்படி ஆடுவாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதுவும் இந்த மாதிரி ஒரு நாக் அவுட் கேம் இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக. ஸோ இந்தியா இந்த மேட்சை எப்படி ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஏன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக தான் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் வந்து டெஸ்ட் ஆகலை இந்தியாவுக்கும். ஸோ ஒரு துபாயில் நடக்க போகுது அப்படிங்கிறதுனால பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது. ஸோ இந்தியா வந்து ஜெயிக்கிறதுக்கு முதல்ல வந்துட்டு ஆஸ்திரேலியாவை மடக்கணும் அப்படின்னா ஸோ ஒரு ஹெட்டு மாதிரி ஒரு பிளேயரை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டே தூக்கி வெளியே போட்டுடணும். ஸோ ஃபஸ்ட்டு அவரை வந்து தூக்குறது வந்து ஒரு க்ரூஷியலாக இருக்கும். Because வந்து நமக்கே தெரியும், பிஃபோர் that India கூட ஒரு செம ரெக்கார்டு வச்சுருக்காரு, பயங்கரமாக ஆடுவார். ஸோ ஹெட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெளியே அனுப்பணும். ஸோ அதுக்கப்புறம் நடுவில் வந்துட்டு ஸ்டீவ் ஸ்மித், லபுச்சான் மாதிரி பிளேயர்ஸை வந்துட்டு நம்ம ஸ்டாண்ட் பண்ண பார்ட்னர்ஷிப் டெவலப் பண்ண விட்டுறக்கூடாது. ஸோ அவங்கள பார்ட்னர்ஷிப் டெவலப் பண்ண விட்டாங்கன்னா ஸோ எங்கேயோ போயிடும் ஸ்கோரு, ஆஸ்திரேலியா பயங்கரமாக ஆடிடுவாங்க. ஸோ பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்க இந்த மிடில் ஆர்டர்ஸை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா toward the end Glenn Maxwell இருக்கார் அண்ட் அலெக்ஸ் கேரி அவருமே வந்து சூப்பராக ஆடுவார். ஸோ கிளென் மேக்ஸ்வெல்லையும் வந்து நம்ம டேக்கிள் பண்ணணும். ஸோ அதுவுமே ஒரு கொஞ்சம் டஃப் ஜாப் தான் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நம்மளோட ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க. ஸோ கிளென் மேக்ஸ்வெலுக்கு அங்கே ஒரு வீக்னஸ் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வருண் சக்கரவர்த்தியை வச்சு மேக்ஸ்வெல்லை ஈஸியாக தூக்கிடுவாங்க அப்படிங்கிறது என்னோட ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஸோ பார்ப்போம். அண்ட் அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவோட அந்த ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் நம்மளை ட்ரபிள் பண்ணுமா அப்படிங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறி தான். பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ நம்மளோட பேட்டிங் லைனப்பை பொறுத்தவரையிலும் வந்து நம்ம ரோஹித் சர்மாவோட ஃபார்ம் ரொம்ப முக்கியம். Because வந்து அவர் நல்ல ஸ்டார்ட் கொடுக்கணும். எஸ், கண்டிப்பாக லாஸ்ட் மேட்ச் என்ன நடந்ததுன்னு பார்த்தோம். இந்த 2023ல் ஒரு தேவையில்லாமல்னு சொல்ல முடியாது, பட் ஒரு 2 ஷாட் போயிட்டார், திருப்பி அந்த ஷாட் போயிருக்க வேணாம் அப்படிங்கிறத இன்ன வரலும் கருத்தாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ரோஹித் சர்மா ஒரு இன்னிங்ஸை எடுத்துகிட்டு போய் ஒரு நாக் அவுட் ஸ்டேஜில் கொஞ்சம் அவர் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துகிட்டு ஆடினார்னா இன்னும் நல்லாயிருக்கும். இல்லை அவரோட அட்டாக்கிங்கில் ஓரளவுக்கு நல்ல ஒரு பொசிஷனில் பவர் பிளேயில் போட்டு போனார்னாலுமே ஹாப்பி தான் இந்தியன் டீமுக்கு. பார்ப்போம் என்ன பண்ண போகிறாங்க. அடுத்து சுப்மன் கில். ஸோ அவரும் வந்து ஒரு மேட்ச் பயங்கரமாக ஆடினார். ஸோ அதுக்கப்புறம் அவருக்கும் ஒரு கிராஃபில் டவுனாக தான் இருக்குது. ஸோ எந்த நேரத்துலையும் ஃபார்மில் வருவார், ஒரு நல்ல பிளேயர். அண்ட் விராட் கோலி இந்த மாதிரி முக்கியமான மேட்சஸில் விராட் கோலியோட அந்த குரூஷியலான மிடில் ஓவர்ஸில் அவர் ஆடுறது ரொம்ப முக்கியம். மேட்ச் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப முக்கியம். ஸோ பார்ப்போம். அண்டு நம்மளோட bowling lineup and bowling attack எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி கொண்டு வர போகிறாங்க, ஃபாஸ்ட் பவுலர்ஸ் உள்ளே வர போகிறாங்களா இல்லையா, ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர் தானா அப்படிங்கிறது தான் வந்து கொஞ்சம் த்ரில்லிங்காக நமக்கே இருக்கும். ஸோ அந்த டாஸ் போடுறவரும். So let's see the game. So India vs Australia, இது வந்து ஒரு செமிஃபைனல் போட்டி ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபியில். ஸோ யார் ஜெயிக்க போகிறா, யார் ஃபைனல் போக போகிறா அப்படிங்கிறது ஒரு எக்ஸைட்டிங்கான மேட்ச். ஸோ நாளைக்கு மதியம் இந்த மேட்ச் வந்து 2:30க்கு ஸ்டார்ட் ஆகிடும். அண்ட் பார்ப்போம் கங்காரு பிரியாணி போடுறாங்களா அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அண்ட் நம்ம சேனல் 3D டாக்கீஸை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.